இளிய சான்றோர்கள் பெருமக்களே அறுவை தமிழ் நெஞ்சங்களே சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம் தமிழ் புதையல் என்ற வரிசையில் நாம் அடுத்து சிந்திக்கப் போகிற ஒரு அருமையான செய்தி ஒரு மன்னன் சேரமான் கணைக்கால் இருந்துறை என்று ஒரு மன்னன் அவன் கம்பீரமாக ஆட்சி செய்தவன் ஆனால் அந்த கால அரசியல் சூழ்நிலையில் இவனை விட வலிமையான ஒரு மன்னன் இருந்தானையான இவனது வீழ்த்திடுவான் போர்க்களத்தில் அந்த வகையில் சேரமான் கணைக்கால் இருமுறை என்ற சேர மன்னனை சோழன் செங்கனான் என்ற அந்த மன்னன் போரில் ஜெயித்து விட்டான் இப்பொழுது சேரமான் கணைக்கால் இருமுறை இறக்கவில்லை போர்க்களத்தில் உயிரோடு இருக்கிறான் சிறை பிடிக்கப்படுகிறான் விலங்கு மாட்டப்படுகிறான் இந்த சோழன் அழைத்து கொண்டு வருகிறான் குணவாயில் கோட்டம் குணவாயில் கோட்டம் என்று ஒரு இடம் இருக்கிறது அந்த இடத்திலே சிறை வைத்து விடுகிறான் சோழ மன்னன் சேர மன்னன் சிறையில் இருக்கிறான் அவனுக்கு எப்படி இருக்கும் கம்பீரமாக வாழ்ந்தவன் அரியணையில் அமர்ந்தவன் எட்டு கன்னும் வாழ்ந்தவன் ஆட்சி செய்தவன் ஆட்சியை மாட்சியாக செய்தவன் செங்கோல் செலுத்தியவன் குடிமக்களுக்கு நன்மை செய்தவன் குடிமக்களை துன்புறுத்தாதவன் எல்லா பண்புகளை உடைய இந்த சேர மன்னன் இப்பொழுது சிறை வைக்கப்பட்டிருக்கிறான் ஆதரவு இல்லை தன்னுடைய குரலை கேட்பதற்கு ஒரு ஆள் இல்லை உற்றார் உறவு பக்கத்தில் இல்லை யாருமே இல்லை தனியா இருக்கிறான் உள்ளுக்குள்ள எவ்வளவோ சிந்தனைகள் அவனுக்கு வந்திருக்கும் சிந்திச்சு பாருங்கள் ஆனா இந்த சேர மன்னன் உள்ளுக்குள்ள நினைக்கிறான் இந்த நிலை எனக்கு தேவையா இது ஏற்பட்டு விட்டதே நான் ஒரு களத்திலே இறந்திருக்கலாமே வீரபாண்டி கட்டபொம்மன் சொன்னது மாதிரி அந்த படத்தில் ஒரு வசனம் வரும் சக்தி கிருஷ்ணசாமி எழுதியிருக்கிறார் அவர்களெல்லாம் பொழுது நானும் அங்கே இறந்திருந்தால் இந்த சாவு எனக்கு வந்திருக்காது என்று கடைசியாக பேசுவார் அது அவர்களை விட்டு நான் தப்பித்து வந்தனால் இந்த சாவு இந்த சாவு எனக்கு ஒரு பரிசு என்று தன்னை தாழ்த்து கொண்டு பேசுவது போல ஒரு கட்டமொமன் படத்தில் கடைசியில் ஒரு வசனம் வரும் அதுபோல் நான் போர்க்களத்திலே இறந்திருக்கலாம் இந்த சிறையில் வந்து சிக்கிக்கொண்டேன் இப்போ அவங்களா பார்த்து கொடுக்குற சொத்தை தான் நான் சாப்பிடணும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற பொழுது ஒரு சந்தர்ப்பத்துல தண்ணீர் வேட்கை கிட்ட ஒருத்தர் கூப்பிட்டா ஏவலாலிய கம்பி கூட கைய விட்டு கொஞ்சம் தண்ணி தாகமா இருக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுங்க ஆஹ் சொல்லிட்டு அவன் போயிட்டான் அந்த ஏவலாளர் ரொம்ப நேரம் தண்ணி வரல தண்ணி எடுத்துட்டு வரலாறு இப்போ பார்த்தா உடனே இப்படி கையை நீட்டுனா வந்து கிடைக்கிற தண்ணீரை தாங்கி தாக்கத்துடன் இருக்க சொல்லிட்டு அப்புறம் உடனடியான கழிச்சலும் போனால் கொடுத்தான் அந்த ஏவலார் சிறை காவலன் போனால் தண்ணீரை கொடுத்தான் வாங்கி வச்சுட்டு வேண்டாம் இந்த தண்ணீரை குடிச்சு அப்படி நம்ம வாழணும் அவசியம் இல்லை என்று எண்ணினான் சேரமான கணைக்கால் இருமுறை எண்ணினான் சிந்தித்தான் நெஞ்சு வெடித்து இறந்து விட்டான் தன்மானத்திற்காக உயரே விட்டவன் இந்த மன்னன் எனவே தன்மானம் என்பது எல்லாவற்றை விட உயர்ந்தது ஏனென்றால் மானம் என்பது அதாவதுங்க நம்ம உயர்ந்த நிலையில் இருந்தால் நம்ம தாழ்ந்துட்டோம்னா அதை விட ஒரு நிலை ஏற்படாது துண்மை ஏற்படாது அதுபோல அது வராத வண்ணம் நாம் பார்த்துக்கொள்ள வேண்டும் எல்லா நிலைகளிலும் அந்த வகையில் சேரமான கணைக்கால் இருந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் எச்சரிக்கை தருவது அதை சொல்லி இந்த அளவு நிறைவு செய்கிறேன் இது இன்றைய புதையம்